அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் என்று நிலை பெறட்டுமாக. தினந்தோறும் ஃபஜர் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில திருமறை குர்ஆனின் வசனங்களையும் அந்த வசனங்களுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ந்து அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நேற்றைய தினம் பார்த்த திருமறை குர்ஆனினுடைய வசனத்திற்கான விளக்கத்தினுடைய தொடரை பார்க்க இருக்கிறோம். நேற்றைக்கு எதை பற்றி பார்த்தோம் என்று ஞாபகம் இருக்கா? நேற்றைக்கு குர்ஆன் வசனத்தில் எதை பற்றி பார்த்திருந்தோம்? நேற்றைக்கு எதை பற்றி பார்த்திருந்தோம்னா, திருமறை குர்ஆனினுடைய முப்பத்தி மூன்றாவது அத்தியாயமான அல் அஹ்ஸாப் என்கின்ற அத்தியாயத்தினுடைய ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்திற்கான விளக்கத்தை பற்றி பார்த்திருந்தோம். நேற்றே சொல்லியிருந்தோம், இதை இன்ஷா அல்லாஹ் தொடர்ச்சியாக பார்ப்போம். என்ன வசனம்னா, யா ஐயுஹன் நபி, நபியே, குல்லி அஸ்வாஜிக வ பனாதிக வ நிசாஇல் முஃமினீன், நீர் உம்முடைய மனைவிமார்களிடத்திலும் இன்னும் உம்முடைய பெண் பிள்ளைகளிடத்திலும் இன்னும் நம்பிக்கை கொண்ட பெண்களிடத்திலும் நீங்கள் கூறுங்கள், யுத்னீன அலைஹின்ன மின் ஜலாபிபிஹின்ன, அவர்கள் தங்களுக்கு மேலாக ஜில்பாபுகளை அணிந்து கொள்ளட்டும். பெண்கள் முகத்தை மறைக்க வேண்டுமா மறைக்க கூடாதா என்பதை பற்றிய ஒரு விளக்கத்தை தான் நேற்றைய தினத்திலிருந்து ஆரம்பித்தோம். அதனினுடைய விளக்கத்தை தான் நாம் பார்ப்போம் என்று சொல்லியிருந்தோம். நேற்றைய தினம் என்ன பார்த்திருந்தோம் என்றால், பெண்கள் முகத்தை மறைக்க வேண்டும் என்று வாதிடுபவர்கள் ஜில்பாப் என்பது உடல் முழுக்க மறைக்க வேண்டிய ஒரு ஆடை என்கின்ற அர்த்தத்தை எடுத்து தவறுதலாக புரிந்து கொண்டு இந்த வசனத்திற்கு பெண்கள் ஜில்பாவை அணிய வேண்டும் என்று இறைவன் குறிப்பிடுகிறான், அதனால் தங்களினுடைய ஒட்டுமொத்த உடலையும் பெண்கள் மறைத்தாக வேண்டும் என்று அவர்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். இது எந்த அளவிற்கு அவர்களினுடைய வாதம் தவறு என்பதை நேற்றைய தினம் பார்த்திருந்தோம். அல்லாஹ்வே ஜில்பாப் அணிவதனுடைய நோக்கம் இரண்டு, தாலிக அத்னா யுஅரஃப்ன ஃபலா யுஅதைன, அவர்கள் அறியப்படுவதற்கும் தொந்தரவு செய்யப்படாமல் இருப்பதற்கும் ஏற்றவாறு ஜில்பாப் இருக்கும் என்று இறைவன் கூறியிருக்கிறான். உடல் முழுக்க மறைத்து விட்டால் அவர்கள் எவ்வாறு அறியப்படுவார்கள்? இந்த திருமறை குர்ஆனினுடைய வசனமே அவர்கள் கொடுக்கக்கூடிய அர்த்தத்திற்கு ஒரு முரணாக அமைந்திருக்கிறது என்பதை பற்றி பார்த்திருந்தோம். இன்னும் ஒரு உதாரணத்தையும் பார்த்திருந்தோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருநாள் தொ- தொழுகைக்கு பெண்களே நீங்கள் ஜில்பாப் இல்லாவிட்டாலும் சரி நீங்கள் இரவல் வாங்கியாவது போட்டுக்கொண்டு வாருங்கள் என்று சொல்லிய பிறகு ஒரு கண்ணங்கள் கருத்த பெண்மணி எழுந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேள்வி கேட்பார்கள். இதிலிருந்து என்ன தெரிகிறதுனா, ஜில்பாப் அணிந்திருந்தாலும் அவர்களினுடைய முகங்கள் வெளியே தெரிந்திருக்கிறது. இது அனைத்தையும் அடிப்படையாக வைத்து ஜில்பாப் என்கின்ற ஆடை அவர்களினுடைய தலைமுக்காடுகள் தலையிலிருந்து தொங்க விட்டு அவர்களினுடைய முகம் தெரிகின்ற வகையில் அவர்களினுடைய மார்பகங்களை மறைப்பதை போன்று இருக்க வேண்டும். இதைத்தான் இறைவன் சுட்டி காட்டுகிறான் என்பதை பற்றி பார்த்தோம். இன்னும்
அதற்கு ஏராளமான ஹதீஸ்கள், ஏராளமான சம்பவங்கள் மிகப்பெரிய ஒரு துணை சான்றாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல பெண்கள் எவ்வாறு அவர்களினுடைய ஆடை அணியும் முறை இருந்தது என்பதற்கு ஏராளமான சான்றுகள் இருக்கிறது. உதாரணத்திற்கு எடுத்துக்கொண்டால் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் ஏராளமான பெண்கள் சுபு தொழுகைக்கு வந்து கலந்து கொள்வார்கள். பள்ளிவாசலில் சுபு தொழுகைக்கு வந்து கலந்து கொள்வார்கள். அப்படி கலந்து கொள்ளும் பொழுது குளிரின் காரணமாக அவர்கள் போர்வையை போர்த்தியவர்களாக வருவார்கள். தங்களினுடைய மேனிகளை மறைப்பதற்கும் சரி, அந்த குளிரின் காரணமாக போர்வையை போர்த்தி கொண்டு வருவார்கள். தொழுகை முடித்துவிட்டு அவர்கள் திரும்புவார்கள். இருளின் காரணமாக அவர்கள் யார் யார் என்று யாருக்கும் தெரியாது என்று சொல்லக்கூடிய ஒரு செய்தி. உண்மையிலேயே அவர்கள் ஜில்பா அணிந்திருந்து அவர்களினுடைய முகங்கள் மறைக்கப்பட்டிருந்தால் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இப்படி சொல்ல மாட்டாங்க, இருட்டா இருந்துச்சு அதனால அவங்க யாரும் தெரியல இப்படி சொல்ல மாட்டாங்க. அவங்க போட்டிருக்கிற ஜில்பாபு அவங்க முகத்தை மறைச்சிருந்தாங்க அதனால எங்களுக்கு யாரும் தெரியல என்று தானே சொல்லியிருக்க வேண்டும். இருளின் காரணமாக அவர்கள் அறியப்படவில்லை என்றால் அவர்கள் ஜில்பாப் அணிந்திருந்தும் அவர்களினுடைய முகம் தெரிகின்ற வகையில் அவர்கள் அணிந்திருந்தார்கள். இருளின் காரணமாக அவர்களினுடைய முகம் தெரியவில்லை என்பது இந்த செய்தியிலிருந்து நமக்கு தெரிய வருகிறது. இன்னும் ஒருபடி மேலாக இன்னொரு ஒரு செய்தியை எடுத்துக்கொண்டால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களை பார்த்து சொன்னார்கள் பெருநாள் தினத்தில், பெண்களே நீங்கள் அதிகமாக தர்மம் செய்யுங்கள், ஏனென்றால் நரகத்தில் நீங்கள் தான் அதிகமாக இருந்தீர்கள் என்று. இந்த அறிவுரையை கேட்டுவிட்டு ஒரு சஹாபிய பெண்மணி என்ன செய்வார்கள் என்றால், வேகமாக தம்முடைய வீட்டிற்கு சென்று வீட்டில் தாம் வைத்திருக்கக்கூடிய ஒரு சில நகைகள், ஒரு சில பொன்னகைகள் அனைத்தையும் எடுத்துக்கொண்டு தர்மம் செய்வதற்காக வெளியே வருவார்கள். அப்படி வெளியில் வரும் பொழுது அந்த பெண்மணியினுடைய கணவர் அவர்களை மறிப்பார்கள். மறித்துக்கொண்டு சொல்வார்கள், நீ இதை யாருக்கோ போய் தர்மம் செய்ததற்கு எனக்கு நீ தர்மம் செய், நானே ஏராளமான தேவை உடையவனாக இருக்கிறேன், எனக்கு அந்த தர்மத்தை தா என்று கேட்பார்கள் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு. அப்படி கேட்கும் பொழுது அவர்களினுடைய மனைவி சொல்வார்கள், ரசூலுல்லாஹ்ட்ட நான் அனுமதி கேட்காமல் இந்த தர்மத்தை நான் செய்ய மாட்டேன், நான் தர்மத்தை செய்வதற்காக இதை எடுத்ததே பிறருக்கு கொடுக்கணும் தான், நீ எப்படி கேட்கிறீங்க, உங்கள்கிட்ட கொடுத்தா எனக்கு தர்மத்தினுடைய கூலி கிடைக்குமா கிடைக்காதான் தெரியல, நான் ரசூலுல்லாஹ்ட்ட போய் கேட்டுட்டு வரேன் என்று சொல்கிறார்கள். சொல்லிவிட்டு நேராக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வருகிறார்கள். வந்த உடனே அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பாக பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாசலில் நின்று கொண்டிருக்கிறார்கள். உடனே இந்த பெண்மணி சொல்கிறார்கள், இந்த பெண்மணியும் இன்னொரு ஒரு பெண்மணியும் சேர்ந்து வந்திருப்பார்கள். பிலால் அவர்களிடத்தில் சொல்கிறார்கள், நான் என்னுடைய கணவருக்கும் இன்னும் என்னுடைய பொறுப்பிற்கு கீழே இருப்பவர்களுக்கும் நான் இந்த நகையை கொடுத்து விட்டால் அது தர்மத்தினுடைய கூலியை எனக்கு பெற்றுத் தருமா என்று அல்லாஹ்வினுடைய தூதரிடத்துல கேளுங்கள் என்று சொல்கிறார்கள். இன்னும் கூடுதலாக சொல்கிறார்கள், பிலாலே நாங்கள் யார் என்கின்ற அடையாளத்தை ரசூலாட்ட சொல்லிடாதீங்க, நாங்க யாரும் ரசூலாட்ட சொல்ல வேண்டாம். பிலால் ரலியல்லாஹு உள்ளே செல்கிறார்கள். சென்று விட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்கிறாங்க, இந்த மாதிரி ரெண்டு பெண்மணிகள் வந்திருக்கிறாங்க, அவர்களினுடைய நகைகளை அவர்களினுடைய குடும்பத்தார்களுக்கு, அவர்களினுடைய கணவருக்கோ அல்லது நெருங்கிய உறவினர்களுக்கு கொடுத்தால் தர்மத்தினுடைய கூலி வருமா என்று கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு பிலால் அவர்கள் அந்த கேள்வியை எடுத்து சொல்கிறார்கள். சொன்னோன்னு ரசூலா கேட்கிறாங்க, அப்படியா வந்திருக்கக்கூட அந்த ரெண்டு பெண்மணிகள் யார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள். கேட்டவுடன் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், ஜைனப் அவர்கள் தான் வந்திருக்கிறார்கள். ஜைனபா, எந்த ஜைனப் வந்திருக்கிறார்கள்? அப்துல்லா அவர்களினுடைய மனைவியாக இருக்கிறார்களே அந்த ஜைனப் தான் இந்த கேள்வியை கேட்டது. அப்படி என்றால் நீங்கள் ஜைனப் அவர்களிடத்தில் சொல்லுங்கள், நிச்சயமாக அவர்களுக்கு இரண்டு கூலி இருக்கிறது. ஒன்று, நெருங்கிய உறவினரை பேணி விட்டார்கள், உறவை பேணிய கூலியும் இருக்கிறது, தர்மம் செய்த கூலியும் இருக்கிறது என்று அவர்களுக்கு சொல்லுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இந்த செய்தி நமக்கு எதை எடுத்து காட்டுகிறது? உண்மையிலேயே சஹாபிய பெண்மணிகள் ஜில்பாப் அணிந்து அவர்களினுடைய முகம் மறைக்கப்பட்டிருந்தால் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லையே. நாங்க யாருன்னு ரசூலுல்லாஹ் தெரியாது, தெரியவே தெரியாது. முகத்தை மறைத்திருந்தால் யார் என்றே தெரிந்திருக்காது. எதற்காக அவர்கள் இவ்வாறு சொல்ல வேண்டும்? முகத்தை மறைக்காதனால்தான் வந்திருப்பது ஜைனப் என்று பிலால் அவர்களுக்கு தெரிந்திருக்கிறது. அந்த தகவலை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலும் சொல்லியிருக்கிறார்கள். இப்படி ஏராளமான சான்றுகளை நாம் எடுத்து பார்த்தோமேயானால் அடுக்கடுக்காக அன்றைக்கு வாழ்ந்த சஹாபிய பெண்மணிகள் ஜில்பாப் அணிந்திருந்தார்கள், இருந்த போதிலும் அவர்கள் முகத்தை மறைக்கவில்லை என்பது நமக்கு தெளிவாக தெரிகிறது. இன்னும் ஏராளமான ஆதாரங்கள் இருக்கிறது. இந்த ஆதாரங்கள் அனைத்தையும் நாம் எடுத்து காட்டிய போதிலும் இன்னும் ஏராளமான பிரதிவாதங்களை முன்வைத்து பெண்கள் முகத்தைத்தான் மறைக்க வேண்டும் என்றும் வாதிடுபவர்கள் வாதிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அது என்னவெல்லாம் பிரதிவாதங்கள், உண்மையிலேயே உண்மையான நிலை என்ன என்பதை எல்லாம் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய தினங்களில் தொடராக அறிந்து கொள்வோம். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.